meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பேசலாம், கதைக்கலாம். ஆட்டை கடிச்சி மாட்டை கடிச்சி மனுஷனை கடிச்ச கதை என்பது போல பாதாள குழுக்கள் அரச தரப்பினரை இலக்கு வைத்து பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான திட்டத்தை வகுத்திருப்பதாக அரச புலனாய்வு இப்போது கண்டறிந்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாதுகாப்பு பிரிவினருடைய ஆடை அணிந்து போலீசார் போன்றோ அல்லது இராணுவத்தை போன்றோ ஆடை அணிந்து ஜனாதிபதி மற்றும் பிரதமர் அமைச்சர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியப்பாடும் திட்டமும் இருப்பதான செய்தி இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தகவலுக்கு இணங்க இப்போது போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் பொது வைபவங்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கான சுற்று நிருபம் ஒன்றை குறித்த பாதுகாப்பு பிரிவினருக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற செய்தியும் பார்க்க கிடைத்தது. சீனியர் டிஐஜி மற்றும் டிஐஜி, கட்டளை அதிகாரிகள் அல்லது பணிப்பாளர்கள், மாவட்டங்களுக்கு பொறுப்பான அரசு அதிகாரிகள், ஓஐசி போன்ற பாதுகாப்பு பிரிவினர்களுக்கு இந்த சுற்று நிருபம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற செய்தி இப்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. இந்த சுற்று நிருபத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள் பங்கு பெற்றும் பொது நிகழ்வுகள்ல பாதுகாப்பை பலப்படுத்துறதோட இந்த பாதுகாப்புக்கு நிற்கின்ற அதிகாரிகள் இவர்களுடைய அடையாளங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்பதோட பாதுகாப்புக்கு செல்லும் பாதுகாப்பு துறையினர் முறையாக அவர்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பாதுகாப்புக்கு செல்லும் போலீஸ் அதிகாரிகள், முற்படையினர் முன்கூட்டியே இவர்களை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டதான சுற்று நிருபம் தான் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு போலீஸ் அதிகாரியுடைய தோற்றத்துல, அடையாளத்துல அல்லது இராணுவ வீரர்களுடைய அடையாளங்கள்ல இந்த பொது நிகழ்வுகள்ல ஜனாதிபதி மற்றும் பிரதமர், அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பங்கள்ல ஊடுருவி தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது என்பதுதான் இப்போது அரச புலனாய்வினர் கொடுத்திருக்கின்ற அறிக்கையும் கூட. இந்த சுற்றுநிரூபத்தில் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலங்கள்ல நீதிமன்றத்துக்கு உள்ளே நீதிபதிக்கு முன்னால சட்டத்தரணி போன்று வேடமிட்டு சட்டப்புத்தகத்துக்குள்ள துப்பாக்கியை வைத்து படுகொலை செய்த சம்பவங்களும் இது போன்ற சம்பவங்கள் மேல் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதனால் ஒவ்வொரு பாதுகாப்பு துறையினரும் தனிப்பட்ட முறையில் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்துவிடாது தமது கடமைகளை சரியாக செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன் என்ற ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருப்பதை பார்க்க முடிந்தது. பல்வேறு காலகட்டங்களில் ஆயுதங்களோடு இராணுவத்தினருடைய ஆடைகளும் கைப்பற்றப்பட்ட சம்பவம் பதிவானதுனால இப்போது புலனாய்வினர் கண்டறிந்த விடயங்களும் ஒத்து போறதை பார்க்க முடியுது.
kehelbaddara பத்மேனுடைய விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்துல 2 தினங்களுக்கு முன்னால சிஐடியினர் நீதிபதிக்கு வழங்கியிருந்தாங்க. அதுல அவங்க குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதாள குழுக்கள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடும் முகமாக ஒரு பாரிய ஒரு தாக்குதலுக்கு திட்டமிட்டிருப்பதற்கான விடயங்களும் கண்டறியப்பட்டிருக்குதுன்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இப்போது அரசு பாதாள குழுக்களினுடைய அடிவேரை ஆணிவேரை அறுக்க ஆரம்பித்ததுனால அரசுக்கு ஒரு மிரட்டலை விட்டு பார்க்கலாம் என்று எண்ணி என்னவோ இப்போது இப்படியான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு சூழ்ச்சியை செய்திருக்கலாம் என்ற அச்சமும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கு. இந்த பிரச்சனை ஒரு பக்கத்துல ஓடிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல எதிர்கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் எப்போது சாவான், திண்ணை எப்போது காலியாகும் என்று எதிர்பார்த்திருக்கிறது போல ஆட்சியை பிடிப்பதற்கான பெரும் வேட்கையில இருக்கிறத பார்க்க முடியுது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய 79வது ஆண்டு நிறைவையொட்டி நினைவு விழாவுல 42 கட்சிகள் சேர்ந்து கூடி எதை பேசினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேசத்தை பற்றியோ தேசத்துடைய முன்னேற்றங்கள் பற்றியோ கிடையாது. மாறாக அவங்களுடைய கோஷமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருப்பொருளே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்றாக நிற்போம், ஜனநாயகத்தை மீட்டி எடுப்போம் அப்படின்னு கோஷத்துல ஆரம்பிச்சு முழுக்க முழுக்க அரசை எப்படி கைப்பற்றலாம், அரசை எப்படி வீட்டுக்கு அனுப்பலாம், மீண்டும் எப்படி ஆட்சியை கைப்பற்றலாம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தான் பேசுபொருளாக இருந்ததை பார்க்க முடிந்தது. சர்வாதிகாரம் தலை தூக்கி இருக்குது, இந்த அரசு சர்வாதிகாரத்தை கையில் எடுத்திருக்குது, ஜனநாயகத்தை காணோம் அப்படின்ற பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறத பார்க்க முடிந்தது. மொட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லும்போது சொன்னாரு, இந்த அரசு அடாவடித்தனங்களையும் அக்கிரமங்களையும் கையில் எடுத்து பயணிக்குது, ஜனநாயகம் என்பது கிடையாது, சர்வாதிகார போக்கில் பயணிக்குது அப்படின்ற பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சாரு. இங்க அரசு செஞ்ச 2 வேலைகள் தான், ஊழல்வாதிகளை கைது செய்கின்ற அவர்களுக்கு எதிரான விசாரணைகளும், பாதாள குழுக்களை வேறறுக்கின்ற போதையை இல்லாமலாக்கின்ற ஒரு பணியையும் இப்போது அரசு செய்ய ஆரம்பிச்சது. இவங்களோட கண்களை குத்த ஆரம்பித்தது. இந்த வலைக்குள்ள சிக்கிருவோமோ என்ற அச்சத்துல இப்ப அனைவரும் ஒன்று கூடி எப்படியாவது அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பிடலாமா, அரசை பிடிச்சிடலாமா என்ற வேட்கையோடு இப்போது பயணிக்கிறத பார்க்க முடியுது. பாதாள குழுக்களை கைது செய்வது சர்வாதிகாரம் என்ற ஒரு தோரணையில இப்போது பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஊழல் இல்லாத நாட்டையும் போதை இல்லாத நாட்டையும் உருவாக்கணும் அப்படிங்கிற கோஷத்துல இப்போது அரசு பயணிக்குது. ஆனா எப்படியாவது அரசை பெரட்டிடலாம் விரட்டிடலாம் என்ற தோரணையில எதிர்கட்சி அனைவரும் ஒன்று சேர்ந்து இப்போது பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது நாடு சார்ந்த நலன் கிடையாது, வெறுமனே தமது கைதை எப்படியாவது தடுத்துக் கொள்ளலாம், எப்படியாவது அரசை வீட்டுக்கு அனுப்பிடலாம் என்ற வேட்கை தான். அரசு சளைக்கல் என்ற ஒரு விஷயம் தெரிய வருது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போது ஊழல் விசாரணைகள் தாமதம் இல்லாமல் நடப்பதற்கான ஏற்பாடாக மேலும் 2 நீதிமன்றங்களை இப்போது நிறுவுவதற்கான ஏற்பாடுகளும் அரசு செய்திருக்கிறது. துரித கதியில் விசாரணைகள் நடத்தப்பட்டு தண்டனைகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் நேற்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுதான் அரச ஊழியர்கள் அதே போன்று அரசியல்வாதிகள் தமது சொத்துக்கள் பற்றிய தகவல்களை தராவிட்டால் அவர்களுக்கு எதிரான வழக்கும் பதிவு செய்யப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு செய்தியும் பார்க்க கிடைத்தது. என்னதான் இருந்தாலும் இப்போது நாட்டில் போதை என்ற ஒரு விஷயம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அழிவதற்கான, அது முடிவுறுவதற்கான ஒரு காலம் கனிந்ததாகத்தான் பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் ஒரு செய்தி பதிவாகுது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, விமான நிலையத்துக்கு வந்த 1,60,00,000 பொறுமதியான குஷ் மற்றும் ஹஷிஷ் என்று சொல்லப்படுகின்ற போதை பொதியொன்று கைவிடப்பட்ட நிலையில அங்கு தொழில் புரிகின்ற துப்புரவு தொழில் செய்கின்ற தொழிலாளி விமான நிலையத்தினுடைய போதை தடுப்பு பிரிவினருக்கு தகவல் சொல்லி அது கைப்பற்றப்பட்டதையும் பார்க்க முடிந்தது. வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்தவங்களுக்கு நாட்டுக்குள்ளாத வெளியெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பது என்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி அளவுல 20 கோடி பொறுமதியான போதை பொருள் பயண பொதிக்குள்ள வச்சுட்டு யாரோ தலைமறைவான செய்தியையும் பார்க்க முடிந்தது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது காலம் மாறியாச்சு. ஒத்துழைக்கின்ற அதிகாரிகள் இல்லை, உடந்தைக்கு செல்லுகின்ற அதிகாரிகள் இல்லை, பணம் பெற்றுவிட்டு அவைகளை வெளியில் விடுகின்ற அதிகாரிகள் இல்லை. ஊழல்வாதிகளும் கடத்தல்காரர்களும் போதை வியாபாரிகளும் இப்போது கைதாகி வருகின்ற சூழல்ல இப்போது பாதாள குழுக்கள் தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை இருக்குது என்ற வகையில் ஒரு தாக்குதலை நடத்தி அரசை பலவீனப்படுத்தி எதிர்கட்சிகளுக்கு உரமூட்டுகின்ற செயலாக இருக்குமோ என்ற பல்வேறு சந்தேகங்களும் எழ ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் இப்போது அரசுக்கு இருக்கின்ற பாரிய ஒரு சிக்கலும் தலையீடியும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாள குழுக்களுடைய இது போன்ற அட்டகாசங்களும் எதிர்கட்சியினுடைய சூழ்ச்சியும் எதிர்வரும் தினங்கள்ல மேலும் பல்வேறு நம்பிக்கையில்லா பிரேரணைகளை கொண்டு வந்து அரசை பலவீனப்படுத்தவும் அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற கைங்காரியத்தை செய்வதற்கான திட்டங்களும் இருப்பதாக சொல்லப்படுது. எதிர்கட்சினா அனைத்தையும் எதிர்க்கணும் அப்படின்னு ஒரு கோட்பாட்டுல இருக்கிறதை தாண்டி இப்போது ஊழல் என்ற பேர்ல உள்ள போயிருவோம் அச்சத்துல அரசுக்கு எதிரான பல்வேறு சதிகளையும் சதி திட்டங்களையும் செய்வதற்கான முன்னேற்பாடாகத்தான் இந்த நடவடிக்கைகளை பார்க்க முடிகிறது. ஊழல் இல்லாத, போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத ஒரு நாடும் வீடும் சூழலும் உருவாக வேண்டும் என்பதுதான் மக்களுடைய அபிலாசை. எனவே போதைக்கு எதிரான, ஊழலுக்கு எதிரான சூழல் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.